கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் தம்முடைய கிருபைகளையும் நிறைவுகளையும் கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பரிசுத்த மார்க்கு நற்செய்தி நூல் 12ஆம் அதிகாரம் 42வது வசனம். ஏழையான ஒரு விதவையும் வந்து ஒரு துட்டுக்கு சரியான 2 காசை போட்டாள். ஒரு துட்டுக்கு சரியான 2 காசை போட்டாள். அன்புக்குரியவர்களே, நேற்றைய தினத்திலும் கூட எது காணிக்கை என்று சொல்லி பேசினோம். காணிக்கை என்றால் என்ன? காணிக்கை எதை வெளிக்காட்டுகிறது? காணிக்கையின் அர்த்தம் என்ன என்று சொல்லி நாம் எப்போதாவது யோசித்தது உண்டா? காணிக்கை என்பது நம்முடைய தியாக உணர்வை வெளிக்காட்டுகிற ஒன்று. Offering is revealing the sacrificial mind of us. என்னுடைய தியாக மனப்பான்மையை காண்பிக்கும் பொழுதுதான் அதை எப்படி கொடுப்பது என்பதற்கு நான் வருகிறேன். சொல்லுவாங்க, ஒரு என்னுடைய மூத்த குருவானவர் ஒருவர் இருந்தார். அவர் சொல்வார், இந்த ஸ்தோத்திர பண்டிகையில பேசும் பொழுது, கறிக்கடைக்கு செல்லும் பொழுது நான் எடுக்கிற 500 ரூபாய் நோட்டு எனக்கு பெரிதாய் தெரிவதில்லை. ஆனால் ஆலய காணிக்கையிலே 500 ரூபாய் போட வேண்டும் என்று சொன்னால் அது எனக்கு பெரிதாய் தெரிகிறது. இதுதான் மக்களுடைய மனநிலை என்று சொல்லுவார். எனக்கு தேவையானதை செலுத்துவதிலே நான் தயங்குவதில்லை. ஆனால் இங்கே வேதத்திலே வாசிக்க கேட்ட பகுதியாகிய 42வது வசனத்தை, ஏழையான ஒரு விதவையும் வந்து ஒரு துட்டுக்கு சரியாக 2 காசுகளை போட்டார். ஆண்டவர் அதை மேன்மையாய் பார்க்கிறார், அதை உயர்வாய் பார்க்கிறார். காணிக்கை என்பது தியாகம், தியாகம் என்பது அன்பின் அளவுகோல். இறைவன் நம்மை நேசிக்கிறார், நம்ம இடத்துல பற்றுதலாய் இருக்கிறார், நம்மை மீட்க விரும்புகிறார், நம்மை படைத்தார். அவர் அந்த அளவுகோலின் உச்சமாக என்ன செய்கிறார்? யோவான் நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி. கடவுள் தன்னுடைய குமாரனை நமக்காக காணிக்கையாக்கினார். பிதாவானவர் குமாரனை நமக்காக காணிக்கை ஆக்கி இருக்கும் பொழுது அந்த காணிக்கையை பெற்றிருக்கிற நம்முடைய மனநிலையில நாம் செலுத்துகிற காணிக்கை எப்படியாய் காணப்படுகிறது? காணிக்கையை செலுத்தும் பொழுது மேட்டிமை சிந்தைகளை அகற்றி, மேட்டிமை சிந்தைகள் அழிந்து இறைவனோடு நம்மை ஒப்புரவாக்குகிற ஒரு காணிக்கையாய் காணப்பட வேண்டும். அன்புக்குரிய விசுவாசிகளே, காணிக்கை என்பது பொருள்கள் அல்ல. ஒருவேளை இனி வருகிற ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களிலே திருச்சபைகள் ஸ்தோத்திர பண்டிகை கொண்டாடுவது வழக்கம். அநேக காரியங்களை படைப்பார்கள். காணிக்கை என்பது பொருள்கள் அல்ல. கொடுப்பவரின் பயபக்தியே, இறைவனிடத்தில் இருக்கிற உறவே அது காணப்படுகிறது. உறவே அது மேன்மையாய் காணப்படுகிறது. எத்தனையோ அருட்பணியாளர்கள் தங்களுடைய இன ஜனத்தை விட்டு, சொந்த பாஷைகளை விட்டு புதிய இடங்களிலே குடியேறி அருட்பணியாற்றினார்கள். அவர்கள் காணிக்கையாக செலுத்தினது பணம் அல்ல, பொருள் அல்ல, தங்கள் ஜீவனை. இங்க ஏழை பெண்மணியும் கூட வெகு அழகாக தன்னிடத்தில் இருந்த எல்லாவற்றையும் போட்டாள் என்று சொல்லி ஆண்டவர் பெருமையாய் பேசுகிறார். தியாகம் என்பது வியாபாரம் அல்ல. நான் இறைவனுக்கு காணிக்கை செலுத்துகிறேன் என்று சொன்னால் இன்றைக்கு நான் 100 ரூபாய் போட்டால் அவர் நாளைக்கு எனக்கு 200 ரூபாய் கொடுத்து விடுவார்ங்கிற வியாபார கணக்கு அல்ல. அந்த தியாக மனப்பான்மையோடும் இறை பக்தியோடும் செலுத்துவதுதான் அங்கே உண்மையான காணிக்கையாய் காணப்படுகிறது. நான் செலுத்துகிற காணிக்கை எப்படி இருக்கிறது சிந்திப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் காணிக்கையின் தியாகத்தை புரிந்து, காணிக்கையின் அன்பை புரிந்து, காணிக்கையின் ஆழத்தை புரிந்து நாங்கள் உமக்கு அர்ப்பணிக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும், எங்களை பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.